Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம கம்பெனிலேருந்து இன்றைக்கி செய்ய போகிறோம், சமையல் செய்ய போகிறோம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, சிறுதானிய குழிப்பணியாரம் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். Hema's Kitchen Foods நேற்று தான் அரைச்சி வந்துச்சு சிறுதானிய சத்து மாவு. அதை வச்சு தான் இன்றைக்கி நான் வந்து ஒரு இனிப்பு குழிப்பணியாரம் செய்ய போகிறேன். நம்ம சத்து மாவு வந்து எப்பயுமே ஒரே மாதிரி தான் குடிப்போம். நல்லா தண்ணி ஊற்றி காய்ச்சி நாட்டு சக்கரை போட்டு குடிப்போம். எப்பயுமே அதே மாதிரி தான் குடிச்சிட்டு இருப்போம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இனி உங்கள் ஹேமாஸ் கிச்சனில் Hema's Kitchen Foods உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மசாலா பொடிகள், உடலுக்கு ஆரோக்கியமான சத்துமாவு வகைகள், புதிய அறிமுகமான பாரம்பரிய சத்துமாவு மற்றும் பாரம்பரிய கஞ்சி மிக்ஸ்களும் உங்கள் Hema's Kitchen Foods இப்போது கிடைக்கிறது. இவை அனைத்தையும் நீங்கள் Hema's Kitchen Foods வெப்சைட்டில் ஆர்டர் செய்யலாம் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்தியா முழுவதும் கொரியர் வசதி உண்டு. ஃபாரின் ஆர்டர்ஸ் கூட நீங்கள் இப்போ பண்ணலாம். Hema's Kitchen Foods order பண்ணுங்க. குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. இதை வந்து சிறுதானிய சத்து மாவு ஒரு பாக்கெட் எடுத்துக்கிறேன். இங்கே வந்து எல்லோரும் இருக்காங்களா, ஒர்க்கர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களுக்குலாம் சேர்த்து கொடுக்கறதுக்காக நிறையவே நான் எடுத்துட்டேன். எனக்கு வீட்டில் சமைக்கிறதுக்கே நேரமே இல்லை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக செட் ஆகிட்டு வருது. கம்ப்யூட்டருக்கு வந்து இப்போ தான் 2 பேர் போட்டிருக்கிறேன். இத்தனை நாளாக யாருமே வரல கம்ப்யூட்டருக்கு. எல்லாம் ஃபுல்லாக நான் தான் பார்த்துட்டு இருந்தேன். தேவா ஆர்டர்ஸ் எடுத்துகிட்டு இருந்தான், நான் தான் கம்ப்யூட்டருக்கு வந்து எல்லாம் வந்து ஆர்டர்ஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகிட்டே இருந்துச்சு. இந்த மாதிரி யாருக்காவது உங்களுக்கு ஆர்டர்ஸ் போட்டு இன்னும் வராமல் இருந்துச்சுன்னா, பெண்டிங்கில் இருந்துச்சுன்னா எனக்கு வந்து திருப்பி மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா வந்து பழசெல்லாம் வந்து இன்னும் என்னால் இது பண்ணி எடுக்க முடியல. நான் ஒருத்தியாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா. அதனால் வந்து ஃபுல் ஆர்டர்ஸ் என்னால் எடுக்க முடியல. யாருக்காவது அந்த மாதிரி பெண்டிங் ஆர்டர்ஸ் இருந்துச்சுன்னா திரும்ப அதே இதில் வந்து 73053 73004க்கு வந்து திரும்ப நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களோட ஆர்டர்ஸ் வந்து திரும்ப வந்து மேலே வந்துடும். நான் வந்து அந்த ஆர்டர்ஸ் எடுத்து உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க எனக்கு இன்னுமே வந்து எனக்கு வரலை அப்படின்லாம் சொல்கிறீங்க. அதுக்காக நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து நான் மட்டும்தான் எடுத்துகிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா. அதனால தான் என்னால் எடுக்கிறதுக்கு முடியலை. அவ்வளோ ஆர்டர்ஸ் வந்துக்கிட்டே இருக்கு மாறி மாறி. பழசை எடுக்கலாம் பார்த்தோன்னா மேலே மேலே புதுசு வந்துக்கிட்டே இருக்குது. அதனால பழசுக்கு கீழே போகவே முடியலை. அதனால தான் இப்போ வந்து பச்சரிசி மாவு ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். 2 கரண்டி எடுத்துக்கிறேன். தேங்காய் துருவல் 2 ஸ்பூன். இதில் வந்து ஏலக்காய் சுக்கெல்லாம் கலந்துருக்கு, அதனால் எதுவுமே தேவையில்லை. இதை நல்லா வந்து ஃபஸ்ட்டு கலந்து விட்டுக்கோங்க. இதில் 2 கனிஞ்ச வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே சேர்க்கணும், நான் சேர்க்க மறந்துட்டேன். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு அந்த மாவு கூட கலந்துக்கணும். நல்லா அந்த கட்டிலாம் இல்லாமல் நல்லா பேஸ்ட்டாக அழுத்தி பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு காட்டுறேன். இப்போ நல்லா பிசைஞ்ச பழத்தை இதில் சேர்த்துக்கிறேன்.
இது கூடவே நாட்டு சர்க்கரை, நமக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் வந்து எண்ணெயிலையும் போட்டு எடுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி குழிப்பணியார கல்லில் தான் போட்டு எடுக்க போகிறேன். இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்கலாம். நிறைய ப்ராடக்ட்ஸ் ரெடி ஆகிட்டே இருக்குது. நிறைய பேர் ஆர்டர் பண்ணுறீங்க. எங்களால் வந்து பதில் சொல்கிறது தான் முடியலை. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். இப்போ வந்து ஸ்டாஃப்ஸ்லாம் போட்டாச்சா, அதனால் வந்து இப்போ கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டேன். இன்றைக்கி நேற்று தான், இன்றைக்கி தான், நேற்று கூட இல்லை, இன்றைக்கி தான் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிருக்கிறேன் நான். இல்லை வீட்டுக்கு போகிறதுக்கே 9 மணி ஆகிடுது. நல்லா இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கணும். இனிப்பு உங்களுக்கு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. பார்த்துட்டு நான் இதை அப்படியே வச்சிடுறேன். ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அப்போ தான் வந்து இந்த கட்டி கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நல்லா கரைஞ்சி வரும். நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு கலந்திங்கன்னா நல்லா பேஸ்ட் ஆகிடும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். மில்லட் ஹெல்த் மிக்ஸ் இருக்குது. அதே மாதிரி இப்போ நிறைய மூவ் ஆகிட்டு இருக்குது பார்த்திங்கன்னா, பாரம்பரிய அரிசியில் வந்து சத்து மாவு போட்டிருக்கிறேன். அது நிறைய மூவ் ஆகுது. நிறைய பேர் ஆர்டர் பண்ணுறீங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. அதில் வந்து கஞ்சி காய்ச்சி குடிச்சிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்குது. பாரம்பரிய அரிசியெல்லாம் சேர்த்து மாவை அரைச்சி வச்சுருக்கேன், சத்து மாவை. நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. அதுவும் 12 வகையான பாரம்பரிய அரிசிகள் சேர்த்துருக்குறேன் அதில். சரி, இப்போ இது வந்து அப்படி இருக்கட்டும். ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது. இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். இதை ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடுறேன். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம்.
10 minutes later.
இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வந்து சரியாக கரையலைன்னா, திட்டு திட்டாக இருந்துச்சுன்னா மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ஸ்மூத் பேஸ்ட் ஆகிடும். இப்போ இது கூட சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். சோடா உப்பு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சுடுறதுக்கு முன்னாடி தான் சேர்க்கணும். 10 நிமிஷம் ஊற வைக்கிறீங்களா, அதுக்கு முன்னாடி சேர்க்கக்கூடாது. சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து குழிப்பணியாரம் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி நெய் ஊற்றி தான் சுட போகிறேன். இந்த கிச்சன் எதுக்காகனா டீ போடுறதுக்கு, இதெல்லாம் சின்ன சின்னதெல்லாம் அரைக்கிறதுக்காக இந்த ரூம் வந்து செட் பண்ணி வச்சுருக்கிறேன். தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. டெய்லி டீ போடணும்ல, காலையிலேயும் சாயந்தரம் டீ போடுறதுக்கு இந்த ரூம். அங்கே ஃபுல்லாக வறுத்துக்கிட்டே இருக்காங்களே, இடம் பத்தாதில்ல, அதனால இந்த ஒரு ரூம். இங்கே பார்த்தா நம்ம அட்டைப்பெட்டி இதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த ரூம் வச்சுருக்கிறேன். சரி, இது நல்லா காயட்டும். இப்போ கல் காஞ்சிருச்சு, ஊற்றிக்கலாம். அங்கிட்டலாம் இன்னும் காயலை. சின்ன பர்னர் தான் பார்த்தீங்களா, காயலை. நான் நெய் ஊற்றிருக்கிறேன். நீங்கள் நெய் வேணால் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா வந்து இது எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம்.
நெய் சேர்த்து சுடும்போது நல்ல வாசனையாக இருக்கும், அதனால் நெய் சேர்த்துருக்குறேன். அப்படியே வேகட்டும், மூடி வச்சுக்கலாம். இப்போ வெந்துடுச்சு, திருப்பி போட்டுக்கிறேன். சிம்லேயே வச்சுக்கோங்க, ஹையில் வச்சிங்கன்னா சட்டுன்னு உங்களுக்கு கருகிடும். வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி எடுத்து போட்டுக்கோங்க. நடுவில் இருக்கிறத சைடில் எடுத்து போட்டுட்டு சைடில் இருக்கிறத நடுவில் எடுத்து போட்டுக்கோங்க. சீக்கிரமாக வெந்து வரும். வெந்துடுச்சு, எடுத்துக்கிறேன். இப்போ நமக்கு சிறுதானிய சத்து மாவு குழி பணியாரம் ரெடி. இனிப்பு பணியாரம். மதிய லஞ்சுக்கு புளியோதரை பொடி போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். இன்ஸ்டன்ட் புளியோதரை பொடி. இதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடுகு உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் சேர்த்துக்கிறேன். சாதம் வந்து இங்கே எடுத்து ஆற வச்சுருக்கிறேன். இது மேலேயே நம்ம வந்து அந்த புளியோதரை பொடியை போட்டுடலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய். இதில் சாதத்தில் உப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், உப்பு இல்லை. இதில் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி ஒன்றும் காலையில் வைக்கலை, வெறும் சாதமும் வெண்டைக்காய் பொரியல். இங்கே கடலைப்பருப்பு பொரிஞ்சிருச்சு. இங்கே நிலக்கடலை சேர்த்துக்கிறேன். பெருங்காயம்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். அப்படியே கடுகு உளுந்த பருப்பு, கடலைப்பருப்பு, நிலக்கடலை போட்டு தாளிச்சிட்டு அப்படியே எடுத்து கொட்ட வேண்டியதுதான். இதை அப்படியே கலந்துக்கலாம். கை வச்சு பெரட்டலாம், சூடாக இருக்குது எண்ணெய். கை வச்சு பெரட்டினா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். அப்படியே நாக்கு ஊறுது பார்க்கும் போது. இப்போ ரெடி ஆயிடுச்சு, நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்க, பார்க்குறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். எப்பயுமே இந்த கோவில் புளியோதரை வந்து அது தனி வாசனை, அவ்வளோ நல்லாவும் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். சூப்பராக இருக்குது. அந்த மல்லி எள்ளு வாசத்தோட சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Hema's Kitchen Foods இன்ஸ்டன்ட் புளியோதரை மிக்ஸ் இருக்குது, தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இது வந்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். கொஞ்சம் வேறு ஒரு தட்டில் வச்சு கொண்டு போகிறேன்.
A few moments later.
இப்போ Hema's Kitchen Foods புதுசாக ப்ராடக்ட் போட்டிருக்கிறேன். என்னென்னா, இது மரவள்ளி கிழங்கு மாவு. இது வந்து பயத்த மாவு. இது என்ன பார்த்தீங்கன்னா, இதை வந்து நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். இது வந்து மரவள்ளிக்கிழங்கு மாவு. இது எதுக்கானா, டெலிவரி ஆனதுக்கப்புறம் தாய்மார்கள் வந்து மரவள்ளிக்கிழங்கு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. மரவள்ளிக்கிழங்கு சாப்பிட்டோம்னா நல்லா பால் நல்லா ஊறி வரும், குழந்தைக்கு நல்லா ஃபீட் பண்ண முடியும். அதனால என்ன பண்ணியிருக்கேன்னா, கிழங்கு வந்து கட் பண்ணி காய வச்சு இந்த மாதிரி மாவாக எடுத்து வச்சிருக்கிறேன். இது பிருந்தாக்கு இப்படி தான் நான் கொடுத்துட்ருக்குறேன். அதை வந்து நான் மாவாக ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இது தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இது என்ன பண்ணணும்னா, ஒரு 2 ஸ்பூன் எடுத்துட்டு 2 கிளாஸ் தண்ணியில் ஊற்றி நல்லா கலந்துட்டு, நல்லா லம்ஸ் இல்லாமல் நல்லா கலந்துட்டு அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நல்லா திக்காக பால் மாதிரி வந்துடும். அதை அப்படியே நம்ம வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லைன்னா வந்து சீனியோ போட்டு குடிக்க வேண்டியதான். அது இது வந்து பயத்த மாவு. இது வந்து எல்லாருமே போட்டுக்கலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து முக்கியமாக நான் வந்து போட்டிருக்கிறேன். இது வந்து நம்ம ஆதிரனுக்கு வந்து பயத்த மாவு வந்து ரெடி பண்ணுவேன். அந்த பயத்த மாவு தான் இது. நான் வந்து வீடியோ கூட போட்டிருக்கிறேன். பயத்தம்பருப்பில் வந்து முட்டை கலந்து ஊற வச்சு அதை காய வச்சு நான் ரெடி பண்ணல, அந்த மாவு தான் இது. ஆனால் இப்போ இதில் முட்டை கிடையாது. பயத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் சேர்த்து அரைச்ச மாவு இது. இது தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. அப்புறம் இது என்ன பார்த்தீங்கன்னா, கவுனி கருப்பு உளுந்தங்களி மாவு. சாதாரண உளுந்தங்களி பார்த்தீங்கன்னா அரிசியில் செய்வாங்க, அரிசி உளுந்தும் போட்டு செய்வாங்க. நான் வந்து கவுனி வச்சு செஞ்சுருக்கிறேன். கவுனி வந்து மெயினாக போட்டு உளுந்தும் சேர்த்து நான் அரைச்சிருக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்குது. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கருப்பு உளுந்தங்களி, அதாவது கவுனி கருப்பு உளுந்தங்களி இப்போ நம்ம Hema's Kitchen Foods இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இப்போ இதுதான் பேக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது பைத்தம்பருப்பு மாவு, இது மரவள்ளி கிழங்கு மாவு, இது வந்து கருப்பு கவுனி உளுந்தங்களி மாவு. இங்கே எல்லாம் அரைக்க கொடுக்குறதுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். என்னென்னு பார்க்கலாம். இது வந்து பருப்பு பொடி, இது வந்து கவுனி குருணை இது வந்து வத்த குழம்புக்கு எடுத்து வச்சிருக்குது. இது வந்து வெறும் மல்லிப்பொடி, இது உளுந்தங்களி இன்னொரு ட்ரம்மில் எடுத்து வச்சிருக்கிறாங்க. மிச்சம் உள்ளதில் இதை போட்டு வச்சிருக்கிறோம். இதில் இது வந்து ட்ரெடிஷ்னல் ரைஸ் சத்து மாவு. இது நல்லா மூவ் ஆகிட்டு இருக்குது. இது வந்து மஞ்சள் தூள், மஞ்சள் பொடி, குக்கிங் மஞ்சளுக்காக இந்த மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன். அதான் மஞ்சள் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் இப்போ வந்து அரைக்கிறதுக்கு கொண்டு போக போகிறாங்க. அப்புறம் இது பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை வந்து நிழலில் காய வச்சுட்ருக்குறோம். முருங்கைக்கீரை சூப்புக்கும் முருங்கைக்கீரை இட்லி பொடிக்கும் இது வந்து காய வச்சிட்ருக்குறேன். இது நிழல்ல அப்படியே காய வச்சுருக்கிறேன். இது என்னென்னா இன்ஸ்டன்ட் இட்லி மாவு அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்குது. இது இன்னொரு நாள், நாளைக்கு ஒரு நாள் காயணும். எடுத்து வச்சுருக்கணும். தனித்தனியாக உளுந்து தனியாக அரிசி தனியாக காய வச்சு எடுத்து வச்சுருக்கணும். நாளைக்கு ஒரு தடவை ஃபுல்லாகவே காஞ்சதுக்கப்புறம் நாளைக்கு இது வந்து அரைக்க கொடுக்கணும். பிரியாணி மசாலா நம்ம ஆள் இப்போ எப்படின்னா தடுமாறுவா பறிப்போம். பேபி பாப்பாவோட 100 கிராம் 1, மட்டன் மசாலா 100 கிராம் 1, அவ்வளோதான். கவுனி அரிசி சூப் மிக்ஸு 1, அவ்வளோதான். சூப்பரு.
சிக்கன் மசாலா 100 கிராம் 1, மட்டன் மசாலா 100 கிராம் 1, பிரியாணி மசாலா 100 கிராம் 1, போண்டா மிக்ஸு. இந்த விலாக் இதோட முடியுது. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you.